Okay friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ ஸ்டோரி வீடியோ இல்லை. ஆக்சுவலி ஸ்டோரியில் பல விஷயங்களை வந்து கவர் பண்ண முடியல. ஏன்னா இந்த ஒரு அஃபேர், பிட்ரயல், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப, அதாவது இப்போ ரீசன்ட்லி எனக்கு வந்த சாரி ஷேர் பண்ணாலும் சரி, பர்சனலி நம்மக்கிட்ட அட்வைஸ் கேட்டாலும் சரி, நிறைய பேர் அதுவும் இப்போ ரீசெண்டாக இந்த வீடியோ போட்ட பிறகும் இன்னும் பல விஷயங்கள் வந்து ஆளுங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து ஸ்டோரியில் எதுவுமே நான் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டோரி நம்ம அந்த ஸ்டோரி ஃப்ளோவில் நம்ம கொண்டு போகும்போது முக்கிய முக்கியமான எலமெண்ட்ஸை நான் மறந்துடுவேன். அந்த ஒரு பயம் வந்துடுச்சு எனக்கு. ஏன்னா அவ்வளோ நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஸோ இது இந்த டைட்டிலே வந்து நான் பெண்களை வசியம் பண்ணுறது எப்படி அப்படின்னு வச்சுருப்பேன். அதை பார்த்து சில பேர் வந்திருப்பீங்கள. ஸோ இந்த வீடியோவை பாருங்கள். முக்கியமாக இந்த வீடியோவோட கடைசி கட்டத்தை பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிற மெசேஜ் என்னன்னு உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். UNMAI SAMBAVAM season 7. Okay friends, இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தான் பெண்களை வசியம் செய்கிறது எப்படி. ஸோ இதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் முதல்ல ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது இப்போ இருக்க காலகட்டம், ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், ரீசெண்டாக உள்ள வீடியோ கூட சொல்லியிருந்தேன், டிவோர்ஸ் கேஸ் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. எதை கல்யாணம் பண்ணவங்க டிவோர்ஸ் பண்ணுற கேஸும் அதிகமாகிட்டு இருக்குது. சில இடங்களில் வந்து கப்பல்ஸ் கல்யாணம், காதலிச்சிட்டு இருக்க கப்பல்ஸ் திடீர்னு பிரிஞ்சு போகிற சுச்சுவேஷனும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பல விதமான காரணங்கள் இருக்குது. ஆனால் அதில் முக்கியமான காரணங்கள், அதாவது நம்மக்கிட்ட ஷேர் பண்ண ஸ்டோரியே வந்துட்டு நிறையா இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து black magic விஷயங்கள் அடங்கியிருக்கு. இது உண்மை. இப்போ வந்துட்டு என்கிட்ட இல்லை, என்னோடய காமெண்ட் கீழே வந்து black magic வந்து ட்ரம்ப்புக்கு பண்ணலாம், நயன்தாராவுக்கு பண்ணலாமே, அதுக்கு பதிலாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கே இருக்குது, உண்மை இல்லைன்னு சொல்லி பேசுகிறவங்க சில பேர் மேபி இவங்க அந்த பிளாக் மேஜிக்கை யூஸ் பண்ணுறவங்களா கூட இருக்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறவங்களோட திசையை வந்து இவங்க திருப்புறாங்க. ஸோ வந்துட்டு ஒரு black magic இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு சொல்கிறவங்களே வந்துட்டு யூஸ் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கு வந்து அந்த விஷயம் தெரியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். ஆனால் முக்கியமாக கேட்கணும்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்த முக்கியமாக கேளுங்க.
ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. நிறையானா 1-2 கேஸ் இல்லை, I think more than 100-200 cases கூட நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் வந்து திடீர்னு ஒரு கப்பல்ஸ்குள்ளார வந்து இந்த விஷயங்கள் நடக்காது. அது எப்படி நடக்குதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த விஷயம் வந்து ஒரு கப்பல்ஸ் வந்து அது பிரேக் பண்ணுது. எக்ஸாம்பிளுக்கு ரீசெண்ட்லி நடந்த கேசஸ் வச்சு பார்த்தாலே, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்களுக்குள்ள அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த விதமான மாற்றங்கள் வந்து ரெண்டு பேரும் ரியலைஸ் பண்ணலை. ஆனால் ஒரு காலகட்டம், not to say 1 week 2 வீக்கில், 1 month 2 மந்த்தில், 3 years 4 years கழிச்சு அந்த ஒரு விஷயம் வந்து முழுமையாக எஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைவார்ஸ்னு ஒரு கேசஸ் வந்தாலே ரொம்ப பாதிக்கப்படுறது வந்து பிள்ளைங்க. அவங்க ஆரம்பத்து காலத்தில் வந்து அந்த பிள்ளைங்களை வந்து ஒரு அன்பாக ஆசையாக வந்து பெற்றெடுத்து வளர்த்துக்கிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இந்த தேர்ட் பர்சன் இருக்கானுங்க இருக்காளுங்க அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரிக்கிறவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்க தேவையில்லை. ஸோ அது வந்துட்டு பொம்பளைங்களும் இருக்காங்க, ஆம்பளைங்களும் இருக்காங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the cases நம்மக்கிட்ட வந்தது ஆம்பளைங்க தான் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை போய் வீணாக்குறாங்க. அதுக்குன்னு வந்து எல்லா ஆம்பளைங்களும் சொல்ல, சில ஆம்பளைகள் இந்த விஷயத்தை பண்ணுறானுங்க. சரி, இது எங்கே நடக்குது, எப்படி நடக்குது, அந்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னால் நான் ஏற்கனவே எஃப்என் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ கீழே உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை டிவோர்ஸ் கேஸ் அதை பற்றி கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ ரொம்ப கொரோனா ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த கேசஸில் இருக்கிறவங்க சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்களா, இல்லை ஐதர் ஒன் பார்ட்டி, அதாவது ஹஸ்பண்ட் இல்லை ஒய்ஃப் யாராச்சும் ஒருத்தவங்க தான் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதில் சில நல்ல உள்ளங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் நம்மளுக்கு அந்த டேட்டா வந்து பத்தலை. ஆக்சுவலி வந்துட்டு எனக்கு உண்மையிலே டிசப்பாயிண்டட். அந்த அளவுக்கு வந்துட்டு ரெஸ்பாண்ட் வரல. அதில் கதை கேட்டுட்டு பட்டு வீடியோ கேட்டிருக்காங்க. பட்டு வீடியோ கேட்குறது தவறு இல்லை, அது அந்த கதையோட ஆர்வத்தில் கேட்குறீங்க. ஆனால் இன்னும் நான் நிறையா ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்குறேன். That means இது வந்து ஆக்சுவலி சீரியஸான ஒரு விஷயம். அது ஒன்று எல்லா இடத்துலையும் நடக்குது, முக்கியமாக நம்ம இருக்கிற நாட்டில் மலேசியாவில் நடக்குது. இந்த விஷயம் வந்து ஒரு வைரஸ் மாதிரி நம்ம வாழ்கிற கம்யூனிட்டியில் நம்மக்கிட்டேயே பல பேருக்கு பல விஷயங்கள் இதே மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேது. ஏன்னா நம்ம மெயின்லி ரொம்ப பேர் வந்து சோஷியல் மீடியாவில் இந்த சண்டை அந்த சண்டை அதை தானே பார்த்துட்ருக்கோம். ஆனால் சைலண்ட் கில்லராக, அதாவது ஒரு குடும்பத்தை சாகடிக்கிற ஒரு சைலண்ட் கில்லராக இந்த ஒரு விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப நடக்குது. ஸோ இது ஆரம்பிக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எனக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு வந்த கேசஸ், அதாவது ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் இல்லை, நிறைய கேசஸ் வந்திருக்கு. மோஸ்ட் ஆஃப் those cases எங்கே நடக்குது பார்த்திங்கன்னா, வேலை இடம், அதாவது கம்பெனிஸ், ஆஃபீஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கார் வாஷ்க்கு ஒரு கேர்ள் காரை கொண்டு போனால் கூடயும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த இடம், அதனால தான் நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன் பல வீடியோவில், ஐ மீன் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில், உங்களுக்கு தெரிஞ்சு அவங்க வேலை செய்கிறாங்க இல்லையான்னு. ஸோ அதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா முக்கால்வாசி கேஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட வந்தது எல்லாமே வந்துட்டு வேலை செய்கிற ஒரு கப்பல்ஸ், முக்கியமாக வந்துட்டு இந்த பெண்மணிகள், அதாவது ஹவுஸ் ஒய்ஃப், இந்த மாதிரி ஒரு செக்ஷுவல் ப்ரெடேட்டர்ஸ் இவனுங்க எதுக்காக டார்கெட் பண்ணுறாங்கன்னா, ஐ மீன் யாரை டார்கெட் பண்ணுறாங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் தான் டார்கெட் பண்ணுறானுங்க ரொம்ப. That means பொம்பளைங்களோட இந்த மாதிரி விஷயம் கதைக்கு நம்ம அப்புறம் வரலாம். இந்த மாதிரி எந்த கேசஸ் கூட இருக்கோ அதை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இப்போ. ஸோ மெயின்லி இந்த மேல் செக்ஷுவல் ப்ரெடேட்டர்ஸ் இருக்கானுங்களே, ஸோ இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, இந்த ஹவுஸ் ஒய்ஃபை தான் டார்கெட் பண்ணுறானுங்க மெயின்லி. இந்த விஷயம் நியூஸில் வராது, போலீஸ் கேஸில் கூட வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட ஒரு கேஸ். ஸோ அதனால் நியூஸில் வந்துச்சா பேப்பர் கட்டிங்ஸ் கொடுங்க, இந்த எவிடன்ஸ் வேணும் அந்த எவிடன்ஸ் கேட்டிங்கன்னா எதுவுமே என்னால் கொடுக்க முடியாது. நம்புறவங்க நம்பினீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு சேஃப்டியாக இருக்கும், அது ஒரு அவேர்னஸாக இருக்கும். அதுதான் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். So back to the story. இந்த மாதிரி மேல்ஸ், இந்த மாதிரி காய்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குடும்ப பெண்மணி தான் டார்கெட் பண்ணுறானுங்க. அதாவது அந்த பெண்மணி வந்துட்டு வெதர் அவங்களோட அதாவது அவங்களோட கல்ச்சர்னு சொல்கிறதுனா த வே ஆஃப் அவங்க ட்ரெஸ்ஸிங்கும், அவங்களோட ஆளுங்களோட மிங்கிள் அரவுண்ட் பண்ணுறது. ஸோ அது வந்துட்டு அவங்க வந்து ரொம்ப செக்ஸியாக தான் இருக்கணும், ரொம்ப சோஷியலாக தான் இருக்கணும் இல்லை, அமைதியான பெண்மணியை கூடயும் இவங்க டார்கெட் பண்ணுறானுங்க. That means target பண்ணி மங்சாவை ஆக்கிடுறானுங்க. ஸோ இது பல கேசஸில் பலவிதமான ஹவுஸ் ஒய்ஃப், பலவிதமான girl friend boy friend பிரிஞ்சு போகிற காரணம் கூடயும் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதுக்கு மெயினாக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணம் பற்றாத ஒரு குறை. அதாவது ஒரு கல்யாணம்னு பண்ணிட்டாலே அந்த வீட்டில் வந்துட்டு எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும், பிள்ளைங்க வந்து அது எல்லாமே அதிகமாகிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த ஹஸ்பண்ட் ஒரு பக்கத்து வேலைக்கு போகிறாரு. இப்போ இருக்கிற காலகட்டம், இப்போ இருக்க இன்ஃப்ளேஷனுக்கு இன்னும் ஒரு ஆள் வேலை செஞ்சால் தான் இப்போ இருக்க குடும்பத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் இந்த ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்க. ஸோ இந்த ஹவுஸ் ஒய்ஃப் வேலைக்கு போகிறவங்க கரெக்டாக போயிட்டு அந்த கம்பெனியோ அந்த ஆஃபீஸோ அவங்க கரெக்டாக இருக்காங்களா கேட்டிங்கன்னா, என்னை கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா கம்பெனிஸில் பல விதமான கேசஸ் நடக்குது. அதாவது இது பேச வேண்டிய ஒரு விஷயம், ஆனால் ரொம்ப பேர் இதை வந்து பேசலை. ஏன்னா ரிலேஷன்ஷிப் ரொம்ப வந்து பிரேக் டவுன் பண்ணுறதே பார்த்திங்கன்னா மெயின்லி இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க சுச்சுவேஷனில் தான் நடக்குது.
அந்த விஷயம் எப்படி மாற்றுதுன்னா, ஒருத்தவங்கள இங்கேருந்து ஒரு கம்பெனிக்கு போகிறாங்க, வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவங்க அமைதியாக இருக்காங்க. கம்பெனிக்கு போனோன்னா அங்கே இருக்கிற அந்த கல்ச்சர் ஷாக்னு சொல்லுவோம்ல, இது வந்து காலேஜில் கூட நடக்குது, இப்போ சில பெண் மாணவிகள் கூட நடக்குது. இது வந்து மெயின்லி இப்போ நான் பேசுகிறது வந்துட்டு கம்பெனி பற்றி பேசிட்டு, கம்பெனி ஆஃபீஸர்ஸ். ஸோ இது அங்கே போன கிட்ட கல்ச்சர் ஷாக் ஆகுது. ஸோ அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து மிங்கிள் பண்ணுறாங்க. மொதல் இன்ஃப்ளூயன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு மனைவி வேலைக்கு போகிறாங்க. அங்கே போய்ட்டு அவங்க ஒர்க்கிங் கலீக்ஸ் கூட பழகுறாங்க. அதில் ஏதாச்சும் ஒரு பெண்மணி இந்த மாதிரி காய்ஸ் கூட மிங்கிள் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனில் அந்த செக்ஷுவல் ப்ரொடக்டர்ஸ் வந்து அந்த கேர்ள் கூட கனெக்ஷனில் இருப்பார். இங்கே புதுசாக வந்திருக்காங்களா, ஸோ இவங்க கூட பழக ஆரம்பிப்பார். இவங்க மொதல் வந்துட்டு ஒரு நார்மலி ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தானே. ஸோ அவங்க இப்போ தானே புதுசாக வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு தெரியாது எதுவும். எப்போதும் போல் அந்த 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 ஒரு ஃப்ரெண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண இவங்க பேசி பழகுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் கூடயும் போட்டிருக்காங்க. ஓ, உனக்கு ஹஸ்பண்ட் வச்சுட்டு ஏன் பெண்கள் கூட, ஏன் வேற ஒரு காய் கூட உனக்கு பேச்சுன்னு. இங்கே பாயிண்ட்டு என்னென்னா, இந்த மாதிரி காய்ஸ் கையில் இந்த மாதிரி திங்ஸை வச்சுக்கிட்டு தான் சுற்றுறானுங்க. இது இது வந்து பல அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, எவிடன்ஸ் இருக்கான்னு சொல்லி தான் யாரும் கேட்டுறாதீங்க. பல கேசஸில் வந்து நம்ம பார்த்த விஷயம் இதுதான். பேசி, அதாவது ஒரு பெண்மணியை பார்த்து பேசி ஒரு நாள் 2 நாள் வேலை இடத்துல எப்படி இருந்தாலும் பேசி தான் ஆகணும். ஒரு பேனு வாங்குகிற சுச்சுவேஷன் வரும், ஒரு சீசர்ஸ் வாங்குகிற சுச்சுவேஷன் வரும், கத்தி வாங்குகிற சுச்சுவேஷன் வரும், ஒரு ஃபைலை வந்து இவங்ககிட்டேருந்து அவங்க போய் எடுக்கிற சுச்சுவேஷன் வரும். ஸோ இந்த மாதிரி பேசி ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் ஒரு நாள், 2 நாள், 3 நாள்லேயே வந்து இந்த ஒரு மாந்திரிகத்தை வந்து இவனுங்க அங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறானுங்க. அது வெதர் கேர்ள்ஸ் டு பாய்ஸாக இருக்கட்டும், பாய்ஸ் டு கேர்ள்ஸாக இருக்கட்டும். நான் பேசுகிறது மெயினாக பாய்ஸ் டு கேர்ள், அதாவது ஒரு ஆம்பளை ஒரு குடும்ப கல்யாணம் பண்ணவங்களுக்கு. ஓகே, குடும்ப கல்யாணம் பண்ணவங்களை ஏன் இவங்களை டார்கெட் பண்ணுறானுங்க நல்லா பார்த்துக்கிங்கன்னா, இந்த ஒரு விஷயம் வந்து, அதாவது இவனுங்க வந்து டார்கெட் பண்ணுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கேர் பண்ணுற மாதிரி பேசுகிறது. ஓகே, இப்போ என்னென்னா, இந்த கேர் பண்ணுற மாதிரி பேசுகிறதுன்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என்ன நடக்குதுன்னா, எல்லோரும் வெளியிலேருந்து பார்க்க எப்படி நினைப்பாங்கன்னா, ஓ இவங்க வந்துட்டு காதலிக்கிறாங்க, இவர் வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாரு, இந்த ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் சரியாக பார்க்கறதில்ல, அது இதுன்னு. அப்போ அந்த ஒரு சுச்சுவேஷனே ஃபியூச்சரில் எப்படி மாறும்னா, அந்த ஒரு பெண்மணி பேர் எப்படி கேட்டோம்னா, ஓ இவ வந்துட்டு இந்த இந்த பொம்பளை வந்து சரியில்லை, ஏன் ஹஸ்பண்டை விட்டுட்டு மற்ற ஆள்கிட்ட போய் பேசினா. அங்கே வந்து விஷயமே அந்த 3 நாள்லேயே நடந்துருது. That means அந்த 3 நாள்லேயே மெயினாக பார்த்தீங்கன்னா, இந்த மியா டாகுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. எஸ்பெஷலி தாய்லாண்ட்லேருந்து வர மியா டாகு வந்து இப்போ ரொம்ப இடத்துல பரவி கிடக்குது. ஸோ அந்த ஒரு மியா டாகு வெரி சிம்பிள். அந்த ஒரு காய் அந்த ஒரு பெண்மணி மேலே எங்கே வேணாலும் அதை வந்து தடவலாம். ஓகே, தடவுறதுன்னா பேசுகிற 3 நாளில் எப்படி அவங்க தடவ முடியும்னு சொல்லி பல பேருக்கு பல கேள்விகள் வருது. ஆனால் இங்கே தான் அந்த விஷயமே அடங்கியிருக்கு. அந்த மியா டாகுவை ஒரு பேனில் இல்லை ஒரு ஃபைலில் தடவிட்டு, அதாவது அந்த காய் அவரோட பக்கெட்டு தடவிட்டு அந்த கேர்ள் அந்த கல்யாணம் பண்ண பெண்மணிக்கிட்ட கொடுக்கும்போது திருப்பி தடவுன அந்த எண்ணெய் தடவுன இடத்த திருப்பி அந்த பக்கெட்டு கொடுத்தா அவங்க எந்த பக்கெட்டை அவங்க பிடிச்சி வாங்குவாங்க. இது வந்து சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள், வெரி ஈஸி. ஸோ அந்த இடத்த அவங்க பிடிக்கும்போது அந்த எண்ணெய் அவங்க கையில் பட்டுரும். அவங்களோட கையில் பட்டு அவங்களோட அந்த தோலில் வந்து மெரசாப் பண்ணிடும். That means அது உள்ளுக்கு போயிடும். ஸோ உள்ளுக்கு போனால் அந்த வேர்வை ரத்தத்தில் அது கலக்கிறதுக்கு வெரி ஈஸிலி கலந்துடும். ஏன்னா இது மாந்திரிகம் படித்த ஒரு எண்ணெய். இந்த எண்ணெய் இருக்கா, இது வந்துட்டு பொய் தானே, சிம்பிளி கிடைக்காதுன்னு பல பேர் வெளியே சொல்லுவானுங்க. ஆனால் பல இடத்துல பல பேர் இந்த எண்ணெயை போய் வாங்குறானுங்க. எஸ், எக்ஸ்பென்சிவாக இருக்கிற எண்ணெயை வாங்குறதுக்கு கூடயும் பல பேர் தயாராக இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயத்தை செய்கிறது சாதாரண ஆப்ரேட்டர் விட்டு ஆப்ரேட்டர் செய்கிறது இல்லை. ஒரு டெக்னீஷியனோ, ஒரு இன்ஜினியரோ, ஒரு மேனேஜரோ, இல்லை ஏன் ஒரு வேன் டிரைவராக இருக்கலாம், ஒரு லோரி டிரைவராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அதாவது ஒரு ஆப்ரேட்டர் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, யாராக வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயத்த வந்து காசை ஸ்பெண்ட் பண்ணி வாங்கி வச்சுருக்கிறானுங்க. ஸோ வச்சுருந்து ஒரு பெண்ணு புதுசாக பார்க்குறாங்களோ, ஓகே, இல்லை பல நாளை பார்த்து ஒரு நாள் டார்கெட் பண்ணுறானுங்களா, திடீர்னு அந்த ஒரு நாள் சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும் போது, ஏன்னா அவங்க கையில் எந்த நேரமும் இருக்கும், இதை போய் இவங்களோட முடியை எடுக்கணும், இவங்களோட டிஷ்யூ எடுக்கணும், அந்த மாதிரி அவசியமே இல்லை. இந்த ஒரு எண்ணெயை அவங்க மேலே பூசிட்டாலே போதும். அதாவது நான் சொன்ன மாதிரி தான், சந்தர்ப்ப சூழ்நிலை யூஸ் பண்ணி அந்த எண்ணெய் அவங்க மேலே பட்டாலே போதும், அந்த ஒரு மாந்திரிகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டிஷ்யூ முடியெலாம் நான் வந்து பல விதமான ஸ்டோரியில் நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். அதை கேட்டு பல பேர் எனக்கு டைரெக்டாகவே எனக்கு பிஎம் பண்ணி சொல்லியிருக்காங்க, ரொம்ப நன்றிண்ணே, இந்த மாதிரி விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கீங்க. நான் வந்து இப்போ நான் பாய்ச்ச டிஷ்யூ வந்து என் வேலை இடத்துல இருக்கிற அந்த தோங்சாம்பாலை கூட நான் போட மாட்டேன், வீட்டில் தான் போடுவேன். நான் முடி சீவனாக்கா அந்த முடியை கூட எடுத்துகிட்டு வந்து நான் வீட்டில் தான் போடுவேன். பல பேர் பல நன்மைகள் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கேட்க சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இப்போ இதோடு ரொம்ப சீரியஸான பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலி இந்த விஷயம் கேன்சரோட இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து பரவிட்டுருக்கு. இது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக டிக்டாக்கை திறந்து பாருங்கள், எத்தனை சிங்கிள் மாதர்ஸ் ரீசென்ட்லி உருவாயிருக்காங்க, எத்தனை சிங்கிள் ஃபாதர்ஸ் ரீசென்ட்லி உருவாக்கியிருக்காங்க, எத்தனை பேர் வந்துட்டு அவங்க ரொம்ப இந்த மாதிரி கவலையான ஸ்டேட்டஸ், அதாவது பிரிவினை சம்மந்தப்பட்ட ஸ்டேட்டஸை எத்தனை பேர் ரொம்ப விரும்பி ஷேர் பண்ணுறாங்க. அதுலேயும் நான் ரீசென்ட்லி நிறையா நிறையா, அதாவது ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ இல்லை, 4-5 வீடியோ வந்து புருஷன் வந்துட்டு அதாவது பொண்டாட்டி வந்துட்டு வேற ஒரு புருஷனை நீ வச்சுருக்க, உனக்கு வந்துட்டு அடுத்தவன் பண்ணுற புருஷன் தான் உனக்கு தேவைப்படுதா, அடுத்தவனோட பொண்டாட்டி தான் உனக்கு தேவைப்படுதான்னு இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் ஆளுங்க ஃபோட்டோ போட்டுலாம் வந்து நிறையா வெளியாகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு ரீசென்ட்லி. ஸோ இது வந்து ஆக்சுவலி ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். ரொம்ப பேருக்கு ஒன்றும் புரியல, ஏன் கல்யாணம் பண்ண பெண்மணியை இந்த மாதிரி ஆளுங்க டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடியோ கிளிப் நான் போடுறேன், கொஞ்சம் தான் இருக்கும். ஆக்சுவலி அந்த வீடியோ கிளிப்போட ஃபுல் வீடியோ வந்துட்டு அந்த சிஸ்டரோட டிக்டாக்ல இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோக்கு கீழே இருக்கிற காமெண்ட்ஸை பாருங்கள், எவ்வளோ பேர் நொந்து போய் வாழ்க்கையில் பார்ட்னர் விட்டு பிரிஞ்சு எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள்.
It's really huge number. So அந்த வீடியோ நான் க்ரியேட் பண்ண கொஞ்சோண்டு போடுறேன். அண்ட் then அந்த சிஸ்டரோட டிக்டாக்கில் நீங்கள் போய் பார்க்கலாம்.
அதிகம். எனக்கு இந்த கேள்வி தப்பு பண்ற பெண்கள் கிட்ட தான் இருக்கு. ஏன் கல்யாணம் பண்ணிட்டு உங்க ஹஸ்பண்டுக்கு நீங்க துரோகம் பண்றீங்க? இந்த பதிவு யார் யாரெல்லாம் இந்த கேடுகட்ட வேலையை செய்யறாங்களோ அந்த பெண்களுக்கு மட்டும்தான், எல்லா பெண்களுக்கும் கிடையாது. அது எப்படி தன்னோட புருஷன் மேல இல்லாத அக்கறை அடுத்தவன் புருஷன் மேல மட்டும் உங்களுக்கு ஏன் வருது? சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, தூங்கிட்டீங்களா, இன்னைக்கு வேலை எல்லாம் ஓகேவா? இல்ல எனக்கு புரியல. அப்ப நீங்க கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருக்கீங்களா, அப்ப அவர் யாரு?
ஸோ இந்த சிஸ்டர் பேசின ஒரு வீடியோ ஃபுல் வீடியோ வந்து டிக்டாக்ல இருக்குது. அங்கே நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோக்குள்ளே இருக்கிற காமெண்ட்ஸை பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் இந்த மாதிரி விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த விஷயம் வந்து ஆக்சுவலி ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். ஸோ நான் சொல்கிற ஒரு விஷயம், அதாவது அப்படியே நான் பேசிக்கிட்டே அறுக்கிறேன்னு சில பேர் யோசிக்கலாம். ஆனால் பல விஷயங்களை வந்து எப்படி எனக்கு வந்து ஷார்ட்டாக எனக்கு சேர்க்கணும்னு தெரியல. ஏன்னா இன் டீட்டெயிலாக தான் பல ஸ்டோரி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுவும் இன் டீட்டெயிலாக ஏன் நான் ஷேர் பண்ணுறேன்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச பல பேருக்கும் ஏன் நம்ம வீட்டில் கூடயும் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம சொந்தக்காரங்களோட வீட்லேயும் சரி இந்த மாதிரி நடக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சீரியஸாக எடுத்து கவனிங்க. இப்போ இவங்க அந்த சிஸ்டர் சொன்னாங்களே, அந்த பொம்பளை ஏன் கல்யாணம் பண்ண பொம்பளைங்க அவங்களுக்கு அடுத்த புருஷன் தான் வேணுமான்னு, இது நடக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் உள்ள பாதிக்கப்பட்ட பெண்கள், அதாவது இப்போ அவங்க சொன்னாங்களே, அடுத்தவன் புருஷன்கிட்ட நீங்கள் ஏன் வந்து சாப்பாடு சாப்பிட்டியா, வேலை செஞ்சியான்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொல்லி கேட்டாங்களே அந்த ஒரு கல்யாணம் பண்ண ஒரு பெண்ணை. ஆனால் அந்த கல்யாணம் பண்ண அந்த பெண்ணே வந்து இந்த மாதிரி மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தால், அது நம்மளுக்கு தெரியாமல் இருந்தால் கண்டிப்பாக ஊர் உலகம் அப்படி தானே பேசும். இவங்க ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணவங்களோட ஒரு புருஷனை அவங்க தேடுறாங்க. ஏன்னா வெரி சிம்பிள், உலகம் வந்துட்டு குறை சொல்கிறது பெண்களை தான். இது எப்படி எனக்கு தெரிய வருதுன்னா வந்திருக்குன்னா, என்கிட்ட ரீசெண்ட்லி ஷேர் பண்ணதே பெண்களை தான். ரொம்ப ஸ்டாரி இந்த மாதிரி ஸ்டாரி இந்த மாதிரி நடந்திருக்கு. ஏன் அந்த விஷயத்த அந்த மங்சாவே அந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மங்சாவே வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உண்மை தான், எனக்கு தெரியாது, நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேனா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஓகே, எஸ், சில பேர் வந்து இது ட்ராமான்னு சொல்லுவீங்க. ஸோ அதை பற்றி நான் வந்து கேர் பண்ண போகிறதில்ல. ஆனால் இது முழுக்க முழுக்க மாந்திரிகம் மூலிமா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, பல விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். அதனால தான் அந்த ப்ராசஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு நான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். கரெக்டாக காதை கொடுத்து கேளுங்க. உங்களில் சில பேருக்கு இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கலாம். இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ரியலைஸ் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஏன்னா பல பேர் இந்த மாதிரி மங்சாவானவங்க அவங்கள சொந்தமாகவே அவங்க ரியலைஸ் பண்ணுறதில்ல.
அவ்வளோக்கு அவ்வளோ உயிருக்கு உயிராக காதலிச்ச அந்த ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணி கடைசியாக அந்த ஒரு காலகட்டம் வந்த பிறகு இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து உண்டாயிருது. அதாவது கள்ள தொடர்பு உண்டாயிருது. வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த கள்ள தொடர்பு வந்து இந்த பெண்மணி தான், இவங்க வந்து கத்தாய், இவங்களுக்கு வந்து நடத்த கட்டவ, இவளுக்கு வந்து சரியாக வாழ தெரியல, இவ போனதே உடல் சுகத்துக்கு தான் அப்படின்னு வெளியிலேருந்து பார்க்குறாங்க. ஆனால் உண்மையாக அந்த பெண்மணி போகிற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆண் மகன் இருக்கிறார்ல, இந்த செக்ஷுவல் ப்ரெடிட்டர்ஸ், இவனுங்க இந்த மாதிரி மாந்திரிகத்தை மொதல் யூஸ் பண்ணி இந்த பெண்மணியை மொதல் மண்டையை கழுவிடுது. That means அவங்க அவங்க சுயநலவில் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓகே அவருக்கு தேவையான வேலைலாம் நான் அடுத்தது நான் சொல்லிக்கிட்டே வரேன். அப்போ அந்த வேலையெல்லாம் முடித்த பிறகு இந்த பெண்மணியை வந்து அப்படியே பைத்தியமாக்கிறது. பைத்தியமாக்கி அன்டில் ஒரு கட்டம் வந்த கையோட இவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்கிறதுக்கு, அதாவது வாழையே பிடிக்காத ஒரு சூழ்நிலை உண்டாகுது. உண்டாகி டிவோர்ஸ் பண்ணி இவங்க ஒரு தனி வீட்டில் ஒரு சிங்கிள் மதராக இருந்துக்கிட்டு இவன் வரப்போ இருப்பான். ஆனால் இவன் கல்யாணம் பண்ணவனாக தான் இருப்பான். ஆனால் இவன் குடும்பத்தோடு இவன் சந்தோஷமாக ஒரு இடத்துல இருக்கான். இவங்க வாழ்க்கையை இப்படி வீணாக்கிறான். இந்த மாதிரி ஆம்பளைங்க ஒரு பெண்ணை மட்டும் செஞ்சுட்டு அப்படி நிப்பாட்டல, ஒரே ஆம்பளை இந்த ஒரு நபர் 4-5 பேரை வந்து வச்சுக்கிறானுங்க. இது ரொம்ப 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 விஷயத்து ரொம்ப பேருக்கு நடக்குது. Oh my God. So அந்த ப்ராசஸ் எப்படின்னு நான் சொல்கிறேன். சாரி கைஸ், ஏன்னா என்கிட்ட வந்துட்டு ஒரு பெண்கள், அதாவது நான் அவங்க நார்மலி யார்கிட்ட பேசணும் சிஸ்டர்னு தான் சொல்லி பேசுவேன். ஆனால் அவங்க பேசும்போது அவங்களோட அந்த கண்ணீரில் வந்து எனக்கு தெரியுது எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு தெரியுது. அந்த அளவுக்கு அவங்களோட வேதனை எனக்கு புரியுது. ஏன் பெண்மணி வந்து அழுதாங்கன்னு சொல்கிறீங்களா? ஸோ பெண்மணி மட்டும் தான் வந்து அழுதாங்கன்னு சொல்கிறீங்களா? கல்யாணம் பண்ண ஹஸ்பண்ட் என்கிட்ட ஸ்டோரி ஷேர் பண்ணும்போது அவர் ஒரு ஆண்மகன் அழுதுருக்காரு, அழுது என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நான் யார்கிட்ட போய் சொல்கிறது? ஆக்சுவலி ஏன் என்கிட்ட சொல்கிறாங்க? இந்த விஷயம் மக்களாக ஆகிய உங்களுக்கு இந்த விஷயங்கள் போய் சேரணும். நாளை பின்னால அந்த விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு நம்ம மூலியமாச்சும் அந்த விஷயம் குறையட்டுமே. ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். இந்த ப்ராசஸை I think நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். ஏன்னா it's a long process. பொறுமையாக கரெக்டாக கேட்குறவங்களுக்கு கரெக்டான விஷயம் போய் சேரும். ஸோ அடுத்த பட்டுவில் நம்ம இந்த ப்ராசஸ் எப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃபுல் டீட்டெயிலாக.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு, ஆண்கள்னு சொல்லியிருப்பேன். அதாவது நான் வந்து ஆண்கள்னால் எல்லா ஆண்களையும் நான் சொல்லலை. அதே போல் லோரி டிரைவர்ஸ், வேன் டிரைவர்ஸ்னு சொல்லும் போது ஆப்ரேட்டர்ஸ், மேனேஜர்னு சொல்லும்போது எல்லா மேனேஜர்ஸையும் எல்லா டிரைவர்ஸ் அப்படி சொல்லலை. சில நபர்கள், அதாவது இந்த செக்ஷுவல் ப்ரிடேட்டர்ஸ்னு சொல்கிறோம்ல, ஸோ இந்த மாதிரி குணம் கொண்டவங்களை தான் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன், எல்லாரையும் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அடுத்த பட்டு வீடியோவை பொறுமையாக கேளுங்க.